ஓம் நம சிவாய. குருவே சரணம். இன்றைய தினம் அமாவாசை தினம். எங்களுடைய மகான் குருவாகப்பட்டவர் பொடிச்சித்தர். இவருடைய சிஷ்யனாக கருதி இந்த உமாசங்கர் அவர்கள் கடந்த 20 வருட காலமாக ஐயாவுடையே இருந்து பயணம் செய்தவர். அவர்தான் இந்த நேரத்திலே அன்னதானத்திலே சிறந்தபடியாக அமாவாசை தினமும் பௌர்ணமி தினமும் சிறப்பாக அன்னதானம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த உமாசங்கர் ஆகிய ஐயாவுக்கு குருவருள் திருவருள் கிடைக்க வேண்டும். மகனுடைய ஆசியனும் அவர் குடும்பத்தாரும் நீடுடி வாழ வேண்டும். இந்த அன்னதானம் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் அந்த உமாசங்கர் ஐயா அவர்கள் அவரே என்று சொல்லிக்கொண்டு, இந்த நேரத்திலே அவர் உயிர் வாழ்ந்த காலத்திலே ஐயாவை நாங்கள் நிறைய முறை சந்தித்திருக்கிறோம். இந்த உமாசங்கர் ஐயா அவ்வளவு சிறப்பாக எந்த ஒரு விளம்பரமும் அல்லாமல் இந்த நேரத்திலே எல்லோருக்கும் மக்களுக்கெல்லாம் இந்த பொதுமக்களுக்கு சிறப்பாக தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம். இந்த அன்னதானத்திலே அவர்தான் உமாசங்கர் ஐயா தட்டேந்தி வருகிறார். அவர் குடும்பங்கள் நல்லபடியாக இருக்க வேண்டும். இதுபோல இத்தனை பேருக்கும் அந்த தட்டை தானமாக கொடுத்து அந்த அன்னதானத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். அதுபோல இந்த சித்தருடைய பயணங்கள் எங்களுக்கும் அனுதினமும் எல்லாம் வல்ல இறைவன் ஆசியோடு திருவண்ணாமலை அண்ணாமலை ஆசியோடும் நல்லதே நடக்க வேண்டும். சித்தர்கள் வாக்கு மெய்யாக இருக்கும். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.